இன்னைக்கு நான் சில பேருடைய அஹ், திருமண காரியங்கள்லாம் கல்யாணத்துக்கு முன்னால் பேச்சுவார்த்தைலாம் நடக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, பாஸ்டர் பையன் என்ன பாஸ்டர் படிச்சிருக்காரு, இவ்வளோ படிச்சிருக்காரு, பொண்ணு எவ்வளோ படிச்சிருக்கா, இவ்வளோ படிச்சிருக்கா, பையன் என்ன செய்கிறாரு, அவர் வந்து இந்த எம்என்சியில் ஒரு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, பொண்ணு என்ன பண்ணுறா, அவ இன்னொரு எம்என்சியில் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறா, அப்போ பார்த்துடலாம் பாஸ்டர். அப்போ அவங்க என்ன பார்த்தாங்க? படிப்பை பார்த்தாங்க, வேலையை பார்த்தாங்க, வருமானத்தை பார்த்தாங்க, குடும்பம் நடத்திடலான்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் குடும்பம் ஆரம்பித்து ஒரு ரெண்டே மாதம்தான் பையன் போன கம்பெனியை மூடிட்டாங்க. வந்துட்டு இருந்த ஒரு லட்சம் நின்று போச்சு. இன்னொரு ஆறு மாசத்துல அந்த மனைவி போய் கொண்டிருந்த கம்பெனியில் லே ஆஃப் கொடுத்துட்டாங்க. அவளுக்கு வருமானம் இல்லை. இந்த ரெண்டு லட்சத்தை நம்பி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ளாட்டை புக் பண்ணிட்டாங்க. மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கட்டணும். என்ன செய்யறதுனே தெரியல. இதான் குடும்பம். நம்ம கட்டும்போது ஒருத்தருக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் இருக்கு அப்படின்றதுக்காக இனிமே வாழ்நாள்லாம் ஒரு லட்சம் வந்துட்டு இருக்க போகுது அப்படின்னு எந்த நிச்சயமே கிடையாது. ஒருவரை திருமணம் செய்யும் போது நல்ல ஆரோக்கியமா இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்க இனிமே வாழ்நாளெல்லாம் ஆரோக்கியமா இருக்க போறாங்க அப்படின்றதுக்கு எந்த நிச்சயமும் கிடையாது, இல்லையா? வாழ்க்கையில எப்ப பிரச்சனை எப்படி வரும், எந்த விதத்துல எந்த திசையிலிருந்து வரும் நமக்கு தெரியவே தெரியாது. எதுல எப்படிப்பட்ட மாற்றங்கள் உண்டாகும்னு தெரியவே தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னால சொல்லியிருப்பாங்க, நம்ம எல்லாம் வந்து தனி குடித்தனம் வச்சுக்கலாம் அப்படின்னு. எல்லாம் ரெண்டு பேரும் ஒத்துருப்பாங்க. ஆனா நல்லா போயிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தா இந்த கணவனுடைய குடும்பத்துல அவங்க அம்மாவை தவிர எல்லாருமே இறந்துருப்பாங்க. வேற வழியே இல்லாம அந்த அம்மாவை ஆதரிக்கணும்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. இப்போ மனைவி பார்க்குறா, என்ன இது, ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு மாதிரி பேசி ஆரம்பித்தோம், இந்த அம்மா வேற உள்ள உட்காந்துருக்கு, வீடே ஒரு மாதிரி இருக்கே, எனக்கு ஒரு மாதிரி வேலை செய்யறக்கே எனக்கு பிடிக்கல, இவங்க முகத்தையே திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியிருக்கு, இவங்களை எப்படி திருப்திப்படுத்தணும்னு தெரியல, இந்த அம்மா சும்மா இருக்க மாட்டேங்குது, இதே ஒன்று பேசிட்டு கிடக்கு, என்ன பண்றது? இதுதான் குடும்பம். You never know what will happen when. இதுக்கப்புறமா பாருங்க, பிள்ளை இல்லாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு இங்க சகரியா வீட்டில். ஆனா சில வீட்டில் பிள்ளையாலே பிரச்சனை வரும். அந்த வேதனையை சொல்லி மழாது. பாருங்க, நம்ம சில குடும்பங்கள் வந்து ஆண்டவரே எனக்கு பிள்ளையை தாரோம், பிள்ளையை தாரோம், பிள்ளையை தாரோம்னு ஜெபம் பண்றோம். பிள்ளை இல்லைன்னு வேதனையோடு இருக்கும். ஆனா இன்னொரு குடும்பத்தை போய் பார்த்தீங்கன்னா, பாஸ்டர் என் பிள்ளை பிறந்துச்சு பாஸ்டர், ஆனா என் பிள்ளைக்கு குறை பிரசவமா பிறந்துருச்சு, என் பிள்ளைக்கு மூளை வளர்ச்சி இல்லை, என் பிள்ளைக்கு கை கால் சரியா வேலை செய்யலை, கண்ணு தெரியலை, என் பிள்ளைக்கு காது சரியா கேட்க மாட்டேங்குது. உடனே கணவன் சொல்ல முடியாது, இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றுட்ட, இனி நான் உன்னோட வாழ முடியாது, நீயே அவளை பார்த்துக்கோ, நீனே அவனை பார்த்துக்கோன்னு சொல்லி எழும்பி போயிட முடியாது.
வாழ்நாள் முழுவதும் அந்த பிள்ளை என்னதான் பண்ணணும்? சுமந்து பராமரிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செய்யணும் இல்லையா? சில வேளையில சரீரத்தில் அங்கவீனம் வந்துடுறது மாத்திரம் இல்லை, சில பிள்ளைகள் நல்லா தான் வளருவாங்க, நல்லா தான் படிப்பாங்க. ஒரு வயது வந்த பிறகு அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் முற்றிலும் மாறிடும். ரொம்ப முரடர்களாக மாறுவாங்க. அப்பா அம்மாவுக்கு விரோதமாக பயங்கரமாக பேசுவாங்க. அப்போ ஒரு மனைவி சொல்ல முடியாது, நீங்க உங்களை மாதிரியே இருக்கான், அதனால நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், இவனோட வாழ முடியாது, இவனை வச்சுக்கிட்டு நான் இருக்க முடியாது, அந்த மாதிரி கிளம்ப முடியாது. அந்த பிள்ளையை வச்சுக்கிட்டு கணவனும் மனைவியும் ஒன்றா சேர்ந்து தான் அந்த போராட்டத்தை என்ன பண்ணணும், சந்திக்கணும். இதுதான் குடும்பம். Marriage is not a place where you quit when you see problems in the horizon. அந்த எல்லைகளிலே தூரத்தில் பிரச்சனைகளை பார்த்த உடனே நீ வேற நான் வேற, நீ கிளம்பு, நீங்க இருக்காதன்னு சொல்றது குடும்பம் அல்ல. That's not a family. குடும்பம் என்பது என்ன வந்தாலும் சரி, நம்ம எல்லாவற்றிலையும் சேர்ந்து சகித்து ஒன்றாய் பயணிப்போம். This relationship is a consistent relationship. அதனால தான் நம்ம கிறிஸ்தவ கல்யாணங்கள்ல நாம வாக்குறுதி வாங்கும் போதே சொல்றோம். என்ன வாக்குறுதி கேட்கிறோம்னா, வாழ்விலும் தாழ்விலும், சுகத்திலும் சுகவீனத்திலும், இன்பத்திலும் துன்பத்திலும், தேவன் நம்மை வைக்கும் எல்லா நிலையிலும் நான் உன்னை நேசிப்பேன், நான் உன்னை பராமரிப்பேன், நான் உனக்கு ஆதரவாய் இருப்பேன், உனக்கு உண்மையாய் இருப்பேன். அப்படின்னா நம்ம நினைச்சு சொல்றோமோ நினைக்காம சொல்றோமோ தெரியல, ஆனா உண்மை அதுதான். இன்பமும் வரும், துன்பமும் வரும், லாபமும் வரும், நஷ்டமும் வரும், உயர்வும் வரும், தாழ்வும் வரும், வியாதியும் வரும், சுகமும் வரும். இது எல்லாம் கலந்த ஒரு பெட்டகம்தான் திருமணம். ஆனா அந்த திருமண வாழ்வினுடைய வெற்றி எங்க இருக்குன்னா, பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு, பிரச்சனைகளை சால்வ் பண்றதுனால தான் நான் குடும்பம் நடத்துறேன்னு கிடையாது. ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். ஒன்று ப்ராப்ளம் சால்வ் ஆகும், இன்னொரு ப்ராப்ளம் அப்படி இன்னொரு பக்கம் முளைக்கும். இந்த வாழை மரத்தை வெட்டுற மாதிரி தான். வாழை மரத்தை வெட்டி போட்டேன்னு நினச்சி உட்காந்து ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பத்து கன்று வந்து நிற்கும் இல்லையா? ஒரு மரத்தை வேரோட தட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி வெட்டின பிறகு உள்ளேருந்து அப்படியே துளிர் விடும். இதை போல தான் வாழ்க்கையில் ப்ராப்ளம்ஸ். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு அனுபவம் வரும்போதும் ஒவ்வொரு புது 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 பிரச்சனைகளை குடும்பமாக நம்ம சந்திக்க வேண்டியது தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு வயசுக்கு ஒரு பிரச்சனை வரும். சகோதரர்களுக்கு ஒவ்வொரு வயது வரும்போது அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். சரீரத்தில், இமோஷ்னலாக இல்லையா, ப்ராப்ளம்ஸ் வரும். சொல்லுவாங்களே நம்ம ஊரில், அது உண்மையாக என்னன்னு தெரில, நாற்பது வயசு ஆனால் நாய் வயசுன்னுவாங்க.
ஆ? என்ன நாய் பார்த்தீங்களா, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நாற்பது வயசுல நாய் குணமா? சரி, கட்டும்போது இருபது தான், கட்டும்போது முப்பது தான், நாற்பது ஆனவுடனே வேற மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஐம்பது வயசானா வேற மாதிரி குணம் மாறுது, அறுபது வயசானா வேற ஒரு பிரச்சனை மாறுது. நம்ம சர்ச்சில் ஒருத்தர் இருந்தாங்க, அவருக்கு தொண்ணூத்தெட்டு வயசு, அந்த அம்மாவுக்கு எண்பத்தஞ்சு வயசு. அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க பாஸ்டர்கிட்ட, பாஸ்டர் இவர் தொல்லை தாங்க முடியல பாஸ்டர். என்னம்மா தொண்ணூத்தெட்டு வயசுல என்னம்மா உங்களுக்கு தொல்லை கொடுப்பாரு அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் மிகைப்படுத்தி சொல்லுங்க, உண்மையான சம்பவம். அவர் வந்து இந்த எண்பத்தஞ்சு வயசு பாட்டியை வந்து எவ்ரி டே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுக்கணுமா, டெய்லி மீன் வந்து அவிச்சு கொடுக்கணுமா. எப்போ? தொண்ணூத்தெட்டு வயசுல. இன்னைக்கு செஞ்ச சாப்பாடை நாளைக்கு வைக்கக்கூடாதான். இதுக்கு உங்களுக்குலாம் ஐடியா கிடைக்கும், ஐடியா கொடுக்குறக்கா நான் சொல்லலை, இப்படி கூட செய்கிறாங்களா பாஸ்டர், நான் கூட ட்ரை பண்ணி பார்க்குறேன், அதுக்கு ஐடியா கொடுக்குறக்கா சொல்ல. தொண்ணூத்தெட்டு வயசுல அவர் அந்த அம்மா கொடுத்த ப்ராப்ளம் என்னன்னா, டெய்லி அவர் என்ன தான் பண்ணுவாராம், ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடுவாராம். அதுவும் மண் சட்டியில் சமைக்கணுமா. எப்படி இருக்கு பாருங்க, இந்த அம்மாவே மண் சட்டி மாதிரி இருக்குது, சாஞ்சதுன்னா விழுந்துரும், உடஞ்சு போயிடும். இந்த அம்மா மண் சட்டியில சமைச்சு அவருக்கு டெய்லி மீன் குழம்பு, அவிச்ச மீன் வந்து அப்படி எடுத்து முழு மீன், அது பிச்செல்லாம் போடக்கூடாது, குடலை மட்டும் எடுத்துட்டு அப்படியே முழு மீனாக கொண்டு வைக்கணுமா. உண்மைங்க, தொண்ணூத்தெட்டு வயசு, காலையில உயிர் போற வரைக்கும் முந்த நாள் சாப்பிடாம மனுஷன் போய் சேரல, இதுதான் நடந்துச்சு. ஆனா அந்த அம்மா எவ்வளவு நல்ல ஒரு லேடினா, பாவம் அந்த வயசுல அவருக்கு கடைசி வரைக்கும் சமைச்சு கொடுத்துட்டு தான் அந்த அம்மா அந்த அம்மா கொஞ்ச நாள் கழிச்சு போய் சேர்ந்தாங்க, கொஞ்சம் வருஷம் கழிச்சு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு அதெல்லாம் கேட்கும்போது. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியா சொல்லியா கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க? டெய்லி மீன் சமைத்து கொடுப்பாயா, ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுப்பியா? போய் சேர்ந்த பிறகு தான் தெரியுது, நான் வெஜிடேரியன் சாப்பிடவே மாட்டேன், நான் வெஜிடேரியன். இவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நான் வெஜிடேரியன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவர் சொல்ல வந்ததே வேற, நான் நான் vegetarian. You have to face the music. ஃபேமிலியினுடைய success எங்க இருக்குன்னா கன்சிஸ்டண்டாக இருக்கணும். என்ன வந்தாலும் சரி, I will stay, உறுதியாக இருப்பேன், ஒற்றுமையாக இருப்பேன், அதை விட்டு விலகாமல் இருப்பேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதா.